தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே மதுரை மக்கள் ஒரு திருவிழா வரப்போகுதுன்னு சொல்லி உற்சாகத்தில் இருக்கிறாங்க. ஸோ தினந்தோறும் போய் எல்லா மக்கள் படையெடுத்து இங்கே தான் தலைவர் மாநாடு போட போகிறாரா, அங்கே தான் பேச போகிறாரா, கடுமையான ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. கண்டனத்தை மட்டும் இல்லை, இந்த ஆணவ படுகொலையை தடுக்க முடியாதா? தமிழ்நாட்டில் இது போன்ற சம்பவங்கள் வந்து நாள்தோறும் நடந்துக்கிட்டே இருக்கு, இதை தடுப்பதற்கு என்ன வழின்னு சொல்லி ஒரு கடும் அதிருப்தியை சொல்லியிருக்காரு.
பார்த்து கொண்டே இருக்கும்.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயம் வந்து இதுக்கு தனி சட்டம் இயற்றுவோம்னு பேசியிருந்தார்.
ஏற்றுவோம் அப்படின்னு சார்.
இது போன்ற வன்முறைகளும் மக்களுக்கான இடையூறுகளும் ஆணவ படுகொலைகளும் இந்த ஆட்சியில் தலைவிரித்தாடுகிறது. ஹலோ கவின் அப்பாவா? சாரிப்பா சாரிப்பா. எல்லாம் பார்த்தா ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு இருக்கும் பார்த்தா ஊழ ஊழலில் தான் ஓரணின்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் குற்றம் சாட்டிட்டு இருந்தாங்க. இது வந்து உறுப்பினர் சேர்க்கை கிடையாது, வருகின்ற தேர்தலுக்கு பணம் பட்டுவாடா.
பண்ணிடுறது ஓட்டு சேர்க்கை. Let's talk politics நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம்ண்ணே.
வணக்கம் தம்பி.
அண்ணே, முதலாவதாக நம்ம ஒரு விஷயத்தை பற்றி பேசி ஆகணும் இன்னைக்கு. என்னென்னா, தவெகவுடைய இரண்டாவது மாநில மாநாடு வந்து மதுரையில் நடக்கவே இருந்தது இல்லைங்களா? அது வந்து இரு இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து நடத்ததா திட்டமிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து காவல்துறை வந்து அனுமதி கொடுக்கல, வேறு தினங்களை வைக்கலாம்னு சொல்லி பேசியிருந்தாங்க. இப்போது ஒரு தகவல் வெளியாக இருக்குது. என்னென்னா, ஊடகங்களில் இருபத்தோராம் தேதி வந்து கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது அந்த மாநாடு எப்படி நடக்கும், எந்த டேட்டில் நடக்கும் அப்படின்றத கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கண்ணே.
நிச்சயமாக தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடைபெற இருக்கிறது. மதுரை தூத்துக்குடி சாலையில் மிக பிரம்மாண்டமான முறையில் பாரபத்திங்கிற இடத்துல மாநாடு நடக்குது. கிட்டத்தட்ட நானூறு ஏக்கருக்கு மேலே இடம் தயார் செய்யப்பட்டு வருது. ஏற்கனவே கட்சியின் சார்பாக வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி தான் அறிவிக்கப்பட்டது, அன்றைக்கி தான் மாநாடு நடைபெறும் என்று.
ஆமாம்.
அப்புறம் மதுரை மாநகர காவல்துறை என்னன்னாக்கா இருபத்தி ஏழு விநாயகர் சதுர்த்தி வர்றதுனால போதிய பாதுகாப்பு கொடுக்க முடியாது, மதுரையிலே பல்வேறு இடங்களை விநாயகர் சிலைகள் வைப்பதற்கான அனுமதி கேட்டிருக்காங்க, அதனால் எங்களுக்கு கொஞ்சம் அதில் சிக்கல் இருக்குது, வேறு தேதி நீங்கள் மாற்றி வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு கழகத்தின் பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் அவர்கள் மறுபடியும் இன்று மதுரை எஸ்பியை சந்தித்து இன்றைக்கி ஒரு மனு ஒன்று அளித்திருக்கார். அதில் வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி எங்களுக்கு அனுமதி வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாலு நாளுக்கு முன்னாடியே இருபத்தி அஞ்சாம் தேதி ஏற்கனவே கேட்டிருந்தோம் சொல்லியிருந்தோம், அதில் தான் அனுமதி மறுக்கப்பட்டது.
ம்
இப்போ இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை அன்றைக்கி நாங்கள் மாநாடு நடத்துவதற்கு அனுமதி கொடுக்கணும்னு கொடுத்துருக்காங்க.
ம்
காவல்துறை சார்பாக பரிசீலனை பண்ணிவிட்டு உறுதியான தகவல் சொல்லுவாங்கன்னு நம்ம நம்பலாம். ஏற்கனவே மதுரை மக்கள் ஒரு திருவிழா வரப்போகுதுன்னு சொல்லி உற்சாகத்தில் இருக்கிறாங்க. நாள்தோறும் நம்ம பார்க்கலாம், பல காணொலிகள் பார்க்கலாம். அங்குள்ள மக்கள், இளைஞர்கள், ரசிகர்கள், தொண்டர்கள்லாம் போய் அந்த மாநாடு நடைபெறக்கூடிய இடத்த அந்த தயாராகிட்டு இருக்குல்ல, அதில் போய் தினமும் போய் பார்த்துட்டு வராங்க.
ம் ஆமாம், பார்த்தேன் பார்த்தேனே.
நீ பார்த்தீங்களா?
அதை வந்து ஒரு திருவிழா போல் கொண்டாடுறதுக்கு காத்துட்டு இருக்காங்க மக்கள், எப்போ வரும் எப்போ வரும்னு.
ஆமாம். ஸோ தினந்தோறும் போய் அதில் மக்கள் படையெடுத்து இங்கே தான் தலைவர் மாநாடு போட போகிறாரா, அங்கே தான் பேச போகிறாரா அப்படிங்கிறத வந்து ஒரு வியப்பாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதற்கான ஆயத்த பணிகள்லாம் மும்முரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. தொண்டர்களுமே வந்து உற்சாகத்துடன் காணப்படுறாங்க.
கண்டிப்பானே இந்த மாநாடும் சிறப்பாக நடக்கும்ன்ட்டு நம்ம நம்பிக்கையோடு இருப்போம். அடுத்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பேசி ஆகணுண்ணே. ஒரு சீரியஸான டாபிக் வந்து இந்த கடந்த ஒரு வாரங்கள் நடந்தது, கவின் அவருடைய ஆணவ படுகொலை. தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் திரும்பி பார்க்க வச்ச ஒரு கோர செய்தி இல்லைங்களா?
ம் முக்கியமான
இது வந்து பரவலாக நிறைய இடங்களில் பேசப்பட்டு வருது. இது குறித்து இந்த ஆணவ படுகொலை மட்டும் இல்லாமல் பொதுவாக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய குற்றங்களை பற்றி உயர்நீதிமன்றம் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஆணவ படுகொலையோ இல்லை சாதி ரீதியான விஷயங்களோ வந்து இந்த குற்றங்களோ வந்து அதிகரித்து கொண்டே போகுது. இதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இது வந்து ஏ அதை ஏற்றுக்கவே முடியல அப்படின்ற மாதிரி வருத்தம் தரக்கூடிய வகையில் வந்து இந்த விஷயத்த சொல்லியிருந்தாங்க நீதிமன்றம் சார்பில். இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்கண்ணே?
அதாவது தம்பி, கடலூர் மாவட்டம், அதாவது விருதாச்சலம் குள்ளஞ்சாவடிக்கு இடையே இருக்கக்கூடிய அரசக்குழிங்கிற பகுதியை சார்ந்தவர் முருகன். அவருடைய மகன் வந்து ஜெயசூர்யா விருதாச்சலத்தில் படிக்கிறாரு. அந்த பகுதியை சார்ந்த ஒரு பெண்ணை காதலிக்கிறாரு. இந்த விவகாரத்தில் பெற்றோர்களுக்கு அந்த காதல் விவகாரம் தெரிய வருது. அதன் பிறகு பல முறை அந்த பையனை கூப்பிட்டு எச்சரிக்கிறாங்க. யாரை? ஜெயசூர்யாவை எச்சரிக்கிறாங்க.
ஜெயசூர்யாவை
கல்லூரிக்கே சென்று சென்று ரெண்டு முறை தாக்கியிருக்காங்க. இது இப்போ நான் ஒரு இருபது நாளுக்கு முன்னாடி தான் நடந்திருக்கு இந்த இந்த பிரச்சனை.
நடைபெற்று.
அதன் பிறகு அந்த கல்லூரியை சேர்ந்த பேராசிரியரோ லெக்சரர் யாரோ ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த பெண்ணுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர் இந்த பையனை கூப்பிட்டு மிரட்டதாக சொல்லப்படுது.
ஓகே, கரெக்டு. ம்
அதனை தொடர்ந்து இந்த பையனை அழைச்சி சமாதானம் பேச வரலான்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. இந்த பையன் சமாதானத்துக்கு போன மாதிரியும் போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வர வழியில் விபத்தில் அடிபட்டு இறந்ததா குள்ளஞ்சாவடி காவல் நிலையத்திலிருந்து ஃபோன் பண்ணி இறந்து போன ஜெயசூரிய அப்பாவுக்கு தகவல் சொல்லியிருக்காங்க, உங்கள் பையன் ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டாருன்னு. அவர் இல்லாத பட்டவங்க, ஏழை சமுதாயத்தை சார்ந்தவங்க. உடனே போயிட்டு வந்து பார்த்துருக்காங்க, உயிர் இல்லை. இதை வந்து விபத்து வழக்காக சொல்லி காவல்துறை முடிச்சிருக்கு. இந்த நிலையில தான் தான் பையனுடைய இறப்பில் சந்தேகம் இருக்குது, இது இறப்பு கிடையாது, இது விபத்து கிடையாது, இது திட்டமிட்ட கொலை, இந்த வழக்கை சிபிசிஐடி போலீஸார் விசாரிக்கணும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணுறாரு.
இது வந்து கொலை
இந்த மனுவை விசாரித்த மாண்புமிகு நீதியரசர் திரு வேல்முருகன் அவர்கள் கடுமையான ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. கண்டனத்தை மட்டும் இல்லை, இந்த ஆணவ படுகொலையை தடுக்க முடியாதா? தமிழ்நாட்டில் இது போன்ற சம்பவங்கள் வந்து நாள்தோறும் நடந்துக்கிட்டே இருக்கு, இதை தடுப்பதற்கு என்ன வேணும்னு சொல்லி ஒரு கடும் அதிருப்தியை சொல்லியிருக்காரு.
பார்த்து கொண்டே இருக்கிறோம்.
ஏன் அப்படின்னாக்கா, நம்ம ஏற்கனவே கடந்த காணொலியில் பேசியிருப்போம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுலேருந்து இருபத்தி ஐந்து இப்போது முடிய போகுது. இந்த ஆண்டுகள் வரைக்கும் சுமார் அறுபத்தைந்துக்கும் மேற்பட்ட ஆணவ படுகொலைகள் தமிழ்நாட்டில் அரங்கேறி இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா உடுமலைப்பேட்டை கௌசல்யா சங்கர் அந்த விஷயம், நம்ம மாவீரன் சொல்லி இன்னைக்கு உள்ளே க கிடக்கிறாரு யுவராஜ், அவரால் படுகொலை செய்யப்பட்ட சேலம் ஓமலூர் கோகுல்ராஜ் கொலை வழக்கு, அதனைத் தொடர்ந்து எவ்வளோ சம்பவங்கள் இப்போது உடுமலைப்பேட்டையில் நடந்த சம்பவத்தை தொடர்ந்து எவ்வளோ நடந்தது, தற்பொழுது நெல்லை கவின்.
ஆமாம், சுற்றிட்டுருக்கேன் தற்போது கவின். ஆமாம்
இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு சொல்லி தான் உயர்நீதிமன்றம் ஒரு கடுமையாக சாடி இருக்கு அரசை. அதாவது தமிழகத்தில் ஆணவ படுகொலைக்கு எதிராக தனி ச சட்டம் இயற்றணும்னு சொல்லி பல வருஷமாக பல்வேறு அமைப்புகள் வந்து போராடிக்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டு திராவிட அரசுகளுக்கு மாறி மாறி கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
ரெண்டு அரசுமே என்ன பண்ணுதுன்னா இந்த ஓட்டு அரசியலை மையப்படுத்திக்கிட்டு இதை வந்து இயற்ற மாட்டேங்குது. இப்போ நீங்கள் கடந்த இதில் நம்ம பேசியிருப்போம், ரெண்டாயிரத்தி பதினாறுல சம்திங் எதுன்னு நினைக்கிறேன். அப்போ என்ன சொல்லியிருப்பார், அப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்தார் ஸ்டாலின், என்ன சொன்னார்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயம் வந்து இதுக்கு தனி சட்டம் இயற்றுவோம்னு பேசியிருந்தார்.
ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் நடக்கலை.
ஒரு இதுவுமே கிடையாது. இன்றைக்கி வந்துருச்சு.
நான்கு வருடங்கள் முடிஞ்சு.
இன்றைக்கி என்ன சொல்கிறாரு, அது என்ன இருக்கோ அதுக்கு தேவையான இது குறைஞ்சிருக்கு, அதுக்கான இதெல்லாம் இருக்குது, இது தேவையில்லை அப்படின்ட்டாரு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து இந்த தென் தமிழகத்திலையும் மேற்கு பகுதியாக இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்திலும் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து இந்த ஆட்சியில் அதிகரிச்சிருக்கு. கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியில் ரொம்ப அதிக அதிகரிச்சிருக்கு.
ஆமாம், இப்போ அதிகரிச்சிருக்கு.
இது வெளிச்சத்திற்கு வந்த உண்மை மட்டும்தான், ஊடகங்கள் வழியாக வெளிச்சத்திற்கு வராத சம்பவங்கள் ஏகப்பட்டது இருக்குது. இப்போ அதனுடைய உதாரணமாக தான் பாருங்கள். இப்போ அந்த கவின் இறந்ததுக்கு எப்படி அவங்க அப்பா வந்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு நியாயம் காட்டாரோ, இப்போ பாருங்கள், இப்போ கடலூரில் அந்த பையன் தன்னுடைய மகனும் இப்படி தான் ஒரு பொண்ணை காதலிச்சான், அடித்தாங்க, போனாங்க, திடீர்னு பார்த்தா விபத்துன்னு சொல்லி இறந்துட்டாங்க. அப்போ பெற்றவங்களுக்கு தெ தெரியும்ல தன்னுடைய மகன் எப்படி இறந்தான்றதே அவங்களுக்கு தெரியாதுல்ல.
தெரியல.
அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கி அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாரு. ரெண்டாவது, நீங்கள் சமீபத்தில் கூட இப்போ நீங்கள் பார்த்துருக்கலாம், ஒரு ரெண்டு நாளுக்கு முன்பு மரியாதைக்குரிய ஏற்கனவே இருந்த தீரன் சின்னமலை அவர்களுடைய நினைவு நாள் கொண்டாடப்பட்டது.
ஆமாம்,
ஸோ நம்ம என்ன சொல்ல வரோன்னா, பொதுவாக இந்த சமுதாய தலைவர்கள் சுதந்திர போராட்டத்திற்காக ஈடுபட்ட நம்ம இருக்கக்கூடிய தேச தலைவர்களாக சரி, அவங்களுக்கு மரியாதை செலுத்துறது எந்த தப்பும் கிடையாது. நம்ம வந்து அரசு என்ன வழிமுறை காட்டுதோ அவங்களுக்கு நம்ம மரியாதை செலுத்துறோம். அது எந்த சமுதாய தலைவராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கான உரிய நம்ம நினைவு கொடுக்குறோம்.
மரியாதையே கொடுக்கணும்.
ஆனால் அவர்களுடைய நினைவு நாள் என்ற பெயரில் ஒரு வன்முறை அராஜகத்தில் ஈடுபடுவது ரொம்ப வெட்கி தலைகுனிய வேண்டிய விஷயம். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இன்றைக்கி எவ்வளோ மாற்றங்கள் வந்துருச்சு. எல்லோரும் சம சகோதரத்துவம் சமத்துவம் பேசக்கூடிய இந்த காலகட்டத்தில் தான் இது போன்ற வன்முறைகளும் மக்களுக்கான இடையூறுகளும் ஆணவ ப படுகொலைகளும் இந்த ஆட்சியில் தலைவிரித்தாடுகிறது.
நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம்.
தட்டி கேட்பதற்கு யாருமே கிடையாதுங்கிற போல இருக்குது. நீங்கள் பார்த்துருக்கலாம், அந்த காணொலியில் ஒரு பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துகிற மாதிரி வாகனங்களை அட்ராசிட்டி பண்ணிக்கிட்டு ரொம்ப ஒரு கலவரத்தை தூண்டும் விதமாக வாசனங்களை பேசிக்கொண்டு வாகனங்களை இயக்கி கொண்டு செல்வது எந்த விதத்தில் நியாயம்?
ஆமாம்,
அங்கே எல்லாம் காவலர்கள் கை கட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதையும் நம்ம இன்றைக்கி சமூக வலைதளங்கள்லாம் போ போடுறாங்க.
பார்க்க முடியுது.
இங்கே நம்ம ரிப்பன் பில்டிங்கில் மக்கள் போராடுறாங்க, பூர்வ குடிமக்கள் இருந்த இடி இருந்த இருந்த இடத்த அப்புறப்படுத்துகிறாங்க. அங்கே போராடுற கம்யூனிஸ்ட் போன்ற தோழர்கள்லாம் தூக்கி அடித்து உள்ள வண்டியில் ஏற்றுறாங்க. அங்கே கை கட்டி வேடிக்கை பார்க்குறாங்க.
இதுதான் புரியலை நமக்கு.
ஒரு புறம் தென் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அரசு பேருந்தில் ஏறி அட்ராசிட்டி போ பண்ணுறாங்க, காவல்துறை வாகனத்தில் ஏறி பண்ணுறாங்க. இது தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்குது. ரெண்டு ஆட்சிகளிலும் சரி, இது போன்ற சட்ட ஒழுங்கை சந்தி சிரிக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து மோசமாகிட்டு இருக்கு.
சீர்கெட்டு
இது வந்து க கண்டிக்கிறதுக்கு ஆளே இல்லையா அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறது. சமூக ஊடகங்களிலும் சரி, பொது தளத்திலும் சரி, இன்றைக்கி சமத்துவமான தமிழகத்தை விரும்புபவர்கள் யார் எல்லாருமே இதை கண்டிக்கிறாங்க.
கண்டிப்பாக
இது போன்ற ஏன்ப்பா ஒரு வன்முறையில் ஈடுபடுறீங்க? நம்ம அவங்களுக்கு ஒரு நினைவஞ்சலி செலுத்தினா அமைதியாக போய் செலுத்திட்டு வாங்க. அது ஒரு விழா எடுக்கிற விழா கொண்டாடுங்க. ஆனால் அந்த கொண்டாட்டத்தின்ற பேரில் இது போன்ற சமூக சீர்கேடுகளை இது பண்ணுறது, இதை வந்து இந்த அரசு வேடிக்கை பார்க்குது. ஏன் அப்படின்னாக்கா இதற்கு நடவடிக்கை எடுத்தால் அந்த இடத்துல தங்களுடைய வாக்கு வங்கி பாதிக்கும், அங்கே நம்மளுடைய கட்சி செல்வாக்கு இழந்துரும், நம்ம ஜெயிக்க முடியாதுங்கிறதுனால தான் தென் தமிழகத்திலும் கொங்கு மண்டலத்திலும் இது போன்ற சாதிய வன்முறைகள் க கட்டவிழ்த்து விடப்படுகிறது.
அப்படின்ட்டு நினைக்கிறேன்.
இதை கட்டுப்படுத்த முடியாமல் அரசு செயலிழந்து கிடக்கிறது.
செயல்திறன் வந்து
இவர் மற்ற மாநிலத்தில் குறை சொல்கிறாருல, யூபியில் அப்படியே பண்ணிட்டாங்க, மாப்பியில் வந்து இங்கே இது நடந்தது, இங்கே இந்திய மொழியை எடுத்துட்டாங்க, இங்கே மொழியை திணிச்சிட்டாங்க. மற்ற மாநிலத்தில் குறை சொல்கிறிய, ஓ மாநிலத்தில் இங்கே வந்து ஆணவ படுகொலை தடை நடந்துட்டு இருக்கு, மற்ற மாநிலம் காரி துப்புது, கேள்வி கேட்குது. இதை தடுக்கிறதுக்கு உங்களுக்கு தில்லு திராணி இருக்கா?
இது இருக்கா?
நம்ம என்ன கேட்குறோம்னா, இன்றைக்கி கூட்டணி கட்சியிலே இருந்துட்டு அவங்களால கடுமையாக பேச முடியல, பொதுமக்கள் எல்லாமே கேட்குறாங்க. இவங்க இந்த மா நம்ம வீட்டை சுத்தம் பண்ணுறதுக்கு வழி இல்லை, நீ இங்கேருந்து போய் உத்தரப்பிரதேசத்தை குறை சொல்ல வேண்டியது, டெல்லியில் அது நடக்குங்க வேண்டியது, பீகாரில் அது நடக்க வேண்டியது, வாக்காளர் பட்டியலில் பிரச்சனைங்க வேண்டியது. உங்கள் தமிழ்நாட்டில் நடக்கிற பிரச்சனை பற்றி பேசுங்க. உங்களுக்கு புரியுதா இல்லையா?
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்
இங்கே நடக்கிற ஆணவ படுகொலைக்கு எதிராக என்ன சட்டம் ஏற்றுறீங்க? இதெல்லாம் விட்டுவிட்டு நேற்று ஹலோ கவின் அப்பாவா, சாரிப்பா சாரிப்பா, இதுதான் தலைவர் விஜய் அவர்கள் சாரிமா மாடல் அரசுன்னாரு. இவனால ஒரு செல்போன் ரீசார்ஜ் பண்ணல போல இருக்குது சிஎம். நேற்று தான் பண்ணியிருக்காரு, ரீசார்ஜ் யாரையும் பண்ணி விட்டுருக்காங்க. தூத்துக்குடி போனார்ல அந்த திட்டத்தை தொடங்கி வைக்க, பக்கத்தானே திருநெல்வேலி.
ஆமாம்.
அப்புறம் ஓட்டு வேணும்ல, எலெக்ஷன் வந்துச்சுல்ல, சரி ஒரு அடியாக போட்டு வைப்போம் சும்மா ஒரு பேச்சுக்கு அப்படின்னாரு. இதே தான் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையிலும் பண்ணார்.
நடந்துச்சு.
உடனே போவே இல்லை. நாலஞ்சு நாள் கழிச்சு சமூக வலைதளங்கள்லாம் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து, ஒரு சிஎம்மாக இருக்கிறீங்க, ஒரு மாநிலத்துக்கு ஒரு கட்சியோட மாநில தலைவர் இறந்து போயிருக்காரு, கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்காரு அது சென்னை தலைநகரத்துலன்னு எல்லாம் சொன்னதுக்கப்புறம் போயிட்டு ஒரு கண் துடைப்புக்கு போயிட்டு வந்தார்.
கொலை செய்யப்பட்டிருக்காரு.
அதோட விட்டுருங்க, இது ஒரு ஆணவ படுகொலை.
ஆமாம்
ஆ நீங்கள் உடனடியாக இந்த சட்ட ஒழுங்கை கையில் வச்சுருக்கிறது யார்? எஸ்சி எஸ்டி ஆணையத்தை வச்சுருக்கிறது யார்?
ஆமாம்.
அனைவருக்குமான அரசுன்னு சொல்லக்கூடிய சமூக நீதி பேசக்கூடிய அரசுன்னு சொல்லிக்கிறது யார்? இவங்க தானே சொல்கிறாங்க.
ஒரு ஃபோனில் ஏன் இப்போ இன்னொருத்தர் இருப்பார், இன்னொருத்தர் சேப்பாக்கம் சேகுவாரா, எங்கெல்லாம் புயல் எங்கே இருக்காருன்னு தெரிலப்பா,
சரி வேற அவரெல்லாம் ஆளே காணுமே. தமிழ்நாட்டுக்காரர் தானே இப்போ அவரு?
தெரியவே இல்லை எங்கே இருக்காருன்னு. எல்லா இடத்துக்கும் போவார், செங்கலை தூக்குப்பார், எது தூக்குவார். ஒரு அறிக்கை கூட இல்லை இன்னைக்கு. அவர் ட்விட்டை பார்த்தீங்களா? ஒன்றும் கூட இல்லை.
இல்லை,
இந்த சம்பவத்தை கண்டிச்சாரா என்னன்றதே தெரியல.
வீடியோ மட்டும் அப்லோட் ஆகிட்டு இருக்கு அவர் ட்விட்டரில்.
என்ன பேசுவாருனாக்கா, பிடி பீரியடு எங்களுக்கு கொடுங்க, க கணித டீச்சரு எங்களுக்கு பிடி பீரியடு கொடுங்க, நாங்கள் இதில் உயர்கல்வியில் நாங்கள் உயர்த்த போகிறோம். ஆ பள்ளியில் இங்கே சாதிய வன்முறை கட்டவிழ்த்துருக்கு கயிறு கட்டிக்கிறான், அவங்க சார்ந்த தலைவரை படம் வடை பறிஞ்சு வைக்கிறான், அதை கட்டுப்படுத்துறதுக்கு வழி இல்லை.
அதுதான் என்னென்னா, படித்தா டாக்டர் ஆயிடலாம்,
பிடி பீரியட் இவர் டீச்சர்கிட்ட வந்து இவர் இது இதை கடன் கேட்குறாரு.
பீரியட் கேட்குறாரு.
ஆ இதெல்லாம் தேவையாது. இது போன்ற நிலை தான் இன்றைக்கி இருக்கிறது. இன்றைக்கி நியாயமாக பார்த்தோன்னா ஒரு முதல்வர் அன்றைக்கே அறிக்கை விட்டுருக்கணும். இல்லை அவங்க சார்ந்த அறிக்கை மீன்ஸ் அவருடைய ஆறுதலுக்கு, அவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் தெரிவிச்சிருக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அண்ணா, இந்த ஓரணியில் தமிழ்நாடுல வந்து ஓடிபி மேட்ரு இருக்கு இல்லையா, ஒரு பிரச்சனை இஷ்யூ போயிட்டு இருக்குல்ல, அதில் உச்சநீதிமன்றம் என்னென்ன தீர்ப்பு கொடுத்துருக்கு?
அதாவது கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி இவங்க திமுக உறுப்பினர் சேர்க்கை, புதிய உறுப்பினர் சேர்க்கை பயணத்தை ஆரம்பித்தாங்க.
ஆரம்பித்தாங்க.
அதில் எல்லாம் பார்த்தா ஓரணியில் தமிழ்நாடுன்னு <laughs> சொல்லிட்டு இருக்கும் பார்த்தா ஊழ ஊழலில் தான் ஓரணின்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் குற்றம் சாட்டிட்டு இருந்தாங்க.
நெக்காஷ்
அதில் பார்த்தா என்னென்னா, இவங்க சொல்லக்கூடிய கருத்து என்னென்னா, ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி புதிய உறுப்பினர் சேர்ப்பதற்கான நாங்கள் போகிறோம் அப்படின்னாங்க.
ம்
அப்படி செல்லக்கூடிய இடத்துல தான் ஓடிபி நம்பர் கேட்குறது. இப்போ நீங்கள் ஒரு உறுப்பினர்னாக்கா, இப்போ நீங்கள் புதுசாக ஒரு திமுக இணையிறனாக்கா உங்களுடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டெலாம் வாங்குறது, வாங்கி அந்த இதில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு, அம்மா உங்கள் செல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும், அந்த ஓடிபி நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிடுறது.
சொல்லுங்க அப்படின்னு ஈஸியாக சொல்லிடுறது.
அவங்களும் கிராமப்புற இருக்கிறவங்களும் ஏன் எதுவும் கேட்காம கொடுத்துட்றாங்க.
பாமர மக்கள்
சில இடங்களில் கட்டாயப்படுத்தி தான் கேட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருக்கலாம். ஓடிபி வந்துருச்சா, இலவச பஸ்ஸு வந்துச்சா, ஆயிரம் ரூபா பணம் வாங்கினியா, ஓடிபி நம்பர் சொல்லு, நம்பர் கூட ஓடிபி நம்பர் சொல்லு.
ஆ சொல்லு,
இது போன்ற காட்சிகள்லாம் சமூக வலைதளங்களில் வந்தது. சில இடத்துல ஓரணியில் தமிழ்நாடு சொல்லிட்டு உள்ளார ஸ்டாலின் படம் போட்ட மொபைலு, வாட்சி, சில பரிசு பொருட்கள் இருந்தது, பணம்லாம் இருந்தது.
மொபைலு, வாட்சு, நல்ல ஐடியா இல்லைண்ணே.
ஆமாம்
இஷ்டத்துக்கு அவங்க எப்படி பண்ணணுமோ அதெல்லாம் இப்படி வச்சு பண்ணிடுறது.
ஆமாம், இது வந்து உறுப்பினர் சேர்க்கை கிடையாது. வருகின்ற தேர்தலுக்கு பணம் பட்டுவாடா, பணம் பட்டுவாடா ஓட்டு போ கேட்கறதுக்கு இப்பயே துட்டாக கொடுத்துட்டாங்க.
ஓட்டு சேர்க்கை. ஆ ஆமாம்
இதை எதிர்கட்சிகள் அதிமுக போன்றவங்களாம் வந்து இந்த திட்டத்தை இதை வந்து கைவிடணும், ஓடிபியை வந்து வாங்கி அவங்களுடைய பர்சனல் டேட்டாலாம் அதில் வந்து இது பண்ணுறாங்க. இது வந்து ஒரு தனியார் நிறுவனத்தை டைப் பண்ணி தான் திமுக பண்ணுது.
ஆமாம்,
அந்த ஓரணியில் தமிழ்நாடுங்கிறது இந்த ஆப்பே வந்து ஒரு தனியார் நிறுவனத்தோட சேர்ந்து தான் திமுக பண்ணுது. அவன் என்ன பண்ணுவான், நம்மளோட டேட்டாலாம் கலெக்ட் பண்ணுவான், தங்களுடைய சுய விவரத்தெல்லாம் எடுத்துருவான். ஏற்கனவே பார்க்கலாம், பேங்க்கில் திடீர் திடீர்னு பணம் போகுது, மெசேஜ் வரும், இதை கிளிக் பண்ணாக்கா உங்களுக்கு அது வருமா, டக்குன்னு ஐயாயிரம் போச்சு பத்தாயிரம் போச்சு அப்படின்னு எவ்வளோ பேர் நம்ம தினமும் செய்திகள் பார்க்குறோம்.
வெளியிடுவான்ல. ம் பார்த்துட்ருக்கோம்.
ஏன் அப்படிப்பட்டவன் இன்னைக்கு கோடிக்கணக்கான பேர்கிட்ட டேட்டா வாங்கி திடீர் ஆட்டியா போட்டு போயிட்டான்னா யார் நம்புறது? இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க. இது பேர் இந்த ஓடிபி நம்பர்லாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி அதற்கு மதுரை உயர்நீதிமன்றம் தடை விதித்தது. தமிழ்நாடு ஓரணியில் தமிழ்நாடுங்கிறதுக்கு நீங்கள் பயணம் பண்ணுங்க, ஆனால் அந்த ஓடிபி நம்பர் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி தடை போட்டாங்க.
வாங்கக்கூடாது.
இதை எதிர்த்து தான் உச்சநீதிமன்றத்தில் திமுக சார்பில் ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க.
ம்.
நாங்கள் வந்து மக்களுக்கு சேவை செய்யும் நோக்கோடு, உறுப்பினரை அதிகரிக்கும் நோக்கோடு நாங்கள் இந்த திட்டத்தை தொடங்குகிறோம்.
கேட்குறோம்.
அதிமுக போன்ற எதிர்கட்சிகள்லாம் வேண்டுமென்றே இதை அரசியலாக்கி இதற்கு வந்து தடை கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் இந்த தடையை உத்தரவை நீக்கணும், நாங்கள் மறுபடியும் செல்போனை பயன்படுத்தி ஓடிபி நம்பர் வாங்கணும்னு சொல்லி நேற்று உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு போயிருக்காங்க.
ம்.
ஆனால் அங்கே விசாரித்த நீதிபதிகள் இதுக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இவங்க ஆம் ஆத்மி கட்சியெல்லாம் இப்போ வந்து சுட்டி காட்டியிருக்காங்க, அதெல்லாம் செயல்படுதுன்னு. ஆம் ஆத்மி எங்கேயும் வந்து ஓடிபி நம்பர் கேட்டு இது போன்ற பரிசு பொருட்கள்லாம் கொடுக்கல.
ஆமாம்.
அதனால் எதிர்த்தரப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சார் இந்த வழக்கு சம்பந்தமாக வருகின்ற ஐந்தாம் தேதி அல்லது ஆறாம் தேதி மீண்டும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை வர இருக்குது.
ம்.
இது இது வந்து மக்களுக்கு எதிரான ஒரு இது, ஓடிபி வாங்குறது மக்களுடைய தங்களுடைய சுய விவரத்தை இழக்கக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லி வாதிட்டு இருக்காங்க.
வாய்ப்பு இருக்குது.
இந்த நிலையில தான் மீண்டும் உச்சநீதிமன்றம் திமுகவுக்கு ஒரு குட்டு வைத்திருக்கிறது. இது தேவையற்ற மனுன்னு சொல்லி அதை தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ஓகே ஓகே
இனிமேல் இந்த ஓடிபியை செயல்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
வாங்கவே கூடாது.
இனி வரும் காலங்களில் மக்களுக்கான விஷயத்தை செய்யுங்க அப்படின்றது தான் இந்த இதோட பொருள்.
சரிங்கண்ணே, நிறைய தகவல்கள் வந்து இந்த வீடியோவில் பேசணும். இன்னும் அதிக தகவல்களுடன் மக்களை வந்து சந்திப்போண்ணே. நன்றிங்கண்ணே.
நன்றி.